நமஸ்காரம். திருப்பாவை 23வது பாசுரம். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமாம் போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். விளக்கம். கண்ணனை பற்றிய ஆண்டாள் வர்ணனை தொடர்கிறது. நல்ல மழை காலத்தில் மலையின் குகைக்குள்ளே சுருண்டு படுத்து உறங்குகின்ற சிங்கமானது சற்றே கண் விழிக்கிறது. மழை நின்று விட்டதை அறிகிறது. உடனே அந்த சீரிய சிங்கம் கண்களை அகலத் திறந்து சுற்றும் முற்றும் பார்க்கிறது. அதன் சிவந்த கண்கள் ஜுவாலையாய் மின்னுகிறது. தனது பிடரி மயிர் சிலிர்க்க எல்லா அவயங்களையும் நீட்டி உதறி கஷ்டப்பட்டு எழுந்து நிற்கிறது. பிறகு மெல்ல நடந்து அருகேயுள்ள அழகான வேலைப்பாட்டமைந்த சிம்மாசனத்தில் அமர்கிறது. அதை போல பூ போன்ற மென்மையான எங்கள் கண்ணா, நீ உனது அரியாசனத்திலிருந்து எங்கள் கோரிக்கைகளை கேட்டு நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்கிறாள் கோதை நாச்சியார். இதுவே மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். தோலில் தோன்றும் அரிப்பு, உஷ்ணத்தால் வரும் காமாலை போன்ற நோய்கள், குடல் நோய் அனைத்தும் குணமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? மாரி மலை முழங்கில் மன்னி கிடந்திறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமாம் போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடியிலே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.